ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே போகிறோன்னு சொல்லுங்கள்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்களுக்கு கல்யாண நாள். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை சாய்பாபா கோயிலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. இப்போ தான் நாங்கள் உள்ளே போகிறோம்.
இதுதான் சீரடி சாய்பாபா கோயில். சாய்பாபா பாருங்கள், நல்லா இருக்காரு. கோயில் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. மணி 12:45 ஆயிடுச்சு. நாங்கள் உள்ளே போகிறதுக்கு 1 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிருவாங்க.
அதுக்கு தான் நாங்கள்
இப்போ நட க்ளோஸ் பண்ணுறதுனால சைடில் இருக்க சின்ன சாய்பாபாவுக்கு மாலை போட சொல்லிட்டாங்க. நாங்கள் அங்கே மாலை போடலான்னு போயிட்டோம். சாய்பாபா சிலைக்கு வந்து மாலை போட்டுட்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அந்த கோயில் வந்து ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. பசங்க ரொம்ப ஜாலியாக, இடமும் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சா, நல்லா ஓடி அழகாக விளையாடிட்டு இருந்துச்சுங்க.
ஏ ஓடாதீங்க.
அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க எங்கள் பசங்க. எங்கள் வீட்டுக்காரரும் டயர்டாகி உக்காந்துட்டாரு. அங்கங்கே சாய்பாபா ஃபோட்டோலாம் வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் காலில் லைட்டாக அடிபட்டதுனால அவர் உக்காஞ்சிட்டாரு. நானும் என் பசங்களும் மட்டும் சுற்றி பார்த்தோம். நான் வந்து 3வது படிக்கும் போது இந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன். அதோட கல்யாணம் ஆகி இதுதான் ஃபஸ்ட்டு வாட்டி கூப்பிட்டு போனது. ரொம்ப நாள் ஆசை எனக்கு. நானும் கூட்டு போ கூட்டு போன்னு சொல்லிகிட்டு இருந்தேன் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட. அவங்க கூட்டே போகல. இன்றைக்கி கல்யாண நாள்னால இன்றைக்கி தான் கூப்பிட்டு போனாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னொரு ஹாப்பியான நியூஸ். நாங்கள் 2000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பயும் வேணும். நீங்கள் இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நாங்கள் மேலே மேலும் உயர உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். ரொம்ப thanks friends. உங்களால் தான் நாங்கள் 2000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். ரொம்ப ரொம்ப thanks.
இந்த மரத்தில் தாலி வாங்கி கட்டினா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்ன்ட்டு சொன்னாங்க. அங்கே ஒரு பாட்டி ஒருத்தவங்க சொன்னாங்க. நாங்கள் 1 மணி ஆயிடுச்சு. அதனால அங்கே வந்து நடை சாத்திடுறாங்க. ஆனால் நாங்கள் கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். அங்கேருந்து வாட்ச்மேன் வந்து ஏந்து போங்க, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் பசங்க ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. நல்லா கொஞ்ச நேரம் நல்லா உட்காரலாம். எங்கள் பசங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். நடை சாத்திட்டாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இல்லை, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏறு நல்லா இது இதுவாது.